காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் சம்பவம் தான் தற்போது உலகளவில் பேசு பொருளாக மாறியுள்ளது. இதில் காப்பாற்ற வந்த இராணுவத்தினரை பார்த்து பயங்கரவாதிகள் என நினைத்து பாதிக்கப்பட்டவர்கள் கதறி அழும் காணொலியொன்று தற்போது வெளியாகி வைரலாகி வருகின்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தில் உள்ள பஹல்கம் பகுதியில் பைசரன் எனும் புகழ்பெற்ற சுற்றுலா தலத்தில் அடையாளம் தெரியாத முகமூடி அணிந்த பயங்கரவாதிகள் அங்கு கூடியிருந்த மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருந்தனர். குறித்த தாக்குதலை இராணுவ உடை அணிந்து வந்து பயங்கரவாதிகள் மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு இந்திய இராணுவ வீரர்கள் விரைந்துள்ளனர். இதன்போது அங்கு வந்த இராணுவ வீரர்களை பயங்கரவாதிகள் என நினைத்து பாதிக்கப்பட்ட மக்கள் கதறி அழும் காணொலியொன்று வெளியாகியுள்ளது. இதில் கணவனை இழந்த பெண் ஒருவர் தங்களை விட்டு விடும்படி கதறி அழுதுள்ளமை பார்ப்போரை கவலை அடைய வைத்துள்ளது.
अच्छा ठीक ठीक बैठो, मैं कत, पट्टी करता हूँ आपको। अरे नहीं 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 नहीं, हम लोग, अरे हम लोग फौज हैं, हम लोग बैठो बैठो, हम लोग फौज हैं, बैठो बैठो चलो। अरे कुछ, अरे हम लोग फौजी हैं, कुछ नहीं करेंगे, आपकी सेफ्टी के लिए आए हैं, आओ, आपकी सेफ्टी के लिए आए हैं, बैठो बैठो बैठो।
இதனை பார்த்து இராணுவ வீரர்கள் அவரிடம் பயப்பட வேண்டாம், நாங்கள் இந்திய இராணுவ வீரர்கள், உங்களை காப்பாற்ற வந்துள்ளோம் என ஆறுதல் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அங்கிருந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து பாதுகாப்புடன் அழைத்து சென்றுள்ளனர். இந்த காணொளி தற்போது வைரலாகி பார்ப்போர் இடையே பெரும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.